அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, கோர்ட்டு வழக்கு கேஸு, கோர்ட்டில் கேஸு போட்டு நிறைய பேர் அவசப்பட்டுக்கிறாங்க, தோத்தும் போய்க்கிறாங்க. ஜெயிக்கிற டைமிங்கில் தோற்று போயிட்டு வேஸ்ட்டாக காசு செலவு பண்ணிக்கின்னு அப்படி இருப்பாங்க. இந்த மந்திரத்தை சொல்லும்போது வாழ்க்கையில் வந்து நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும்போது வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். நீங்கள் எப்படி ஒருத்தரை ஒருத்தரை நம்பி உங்களோட கேஸை ஃபைல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தெய்வத்தையும் நம்ப நம்பும் போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கல்யாணம் ஆகாமல் இருக்கும்போது மனதைரியம் இருந்தால் மட்டும்தான், நம்மளுக்கு மனதைரியம் இருந்தால் மட்டும்தான் எல்லாத்துலேயுமே ஜெயிக்க முடியும். கான்ஃபிடென்ட் வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் யார் தருவாங்கன்னா அந்த வைப்ரேஷன் வந்து கடவுள் கொடுப்பாங்க. இன்னொருத்தவங்க சொல்லும் போது நம்ம ஜெயிப்போமா தோப்போமான்ற போது உங்கள் நம்ம மேலே உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் தான் இன்னொருத்தவங்களை நம்ம போய் தேடுவோம். இந்த மந்திரம் உங்களை ஏமாற்ற வரவங்கள கூட உங்கள் பக்கம் சாதகமாக நின்று உங்கள் பக்கமே ஜெயிக்கிற மாதிரி பண்ணித்தரக்கூடிய மிக சக்தி மிக்க மந்திரமாக இருக்கும். இது தேவையான தேவைன்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் பதிவில் கொடுங்க, இந்த மந்திரத்தை தருகிறேன். இதுக்கு கட்டணம் உண்டு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.